ஹாய், ஹலோ, வணக்கம். Please subscribe, like and comment. ஆமா, அர்த்த ராத்திரியிலே வந்து அருவாள் கத்தியோட வந்திருக்கிறியே, என்ன உன் பிரச்சனை? டேய், என் பொண்டாட்டிய ஒருத்தன் தள்ளிட்டு வந்து உள்ளே படம் பார்க்கறான்டா, அவனை வெளியே அனுப்பலே. உன் பொண்டாட்டிய இன்னொருத்தன் தள்ளிட்டு வந்துட்டானா? ராசா, படம் போட்டு 10 நிமிஷம் ஆச்சுடா. இன்டர்வல் ஆச்சுன்னா அவனை கண்டுபிடிச்சி உனக்கு ஒப்படைக்கிற, பிரச்சனை இல்லாம போப்பா. இப்போ நீ அவன் அனுப்பல, நான் உன்னை இங்கே கண்ட துண்டமா வெட்டி போட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். ஆஹா, இவனை எப்படியாவது சமாதானப்படுத்த அனுப்புவோம். சமாதானப்படுத்த அனுப்பிச்சுடுவோமா? ஏலே, லைட்டா போடுங்கடா. எல்லோருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. யாரோ ஒரு பொம்பளை அவ புருஷனுக்கு தெரியாம இன்னொருத்தனை கூட இங்கே படம் பார்க்க வந்திருக்கு. உன் புருஷன்காரன் அருவாளோட கேட்டுல நிக்கிறான். உன் மான மரியாதை போகாதிருக்கிறதுக்காக ஒரு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணி போடுறேன். அந்த கேப்புல அந்த பொம்பளை நேக்கா வெளியே போயிடு. ஏலே, லைட் அனுப்பிச்சுடுறா. ஏண்டா ஒட்டுமொத்த கூட்டத்தையும் காணோம், எல்லாம் பிச்சுக்கிச்சு. வந்தது பூராவும் அதுதான் போல இருக்கு. அங்க வாருனே, அதுல ரெண்டு புருஷன் பொண்டாட்டி வந்து உட்கார்ந்திருக்காக, பாத்தீங்களா? ஆமாடா. டேய், இது புடுடா. ஏம்மா, இவ்வளோ கர்மத்திலையும் நீங்க ரெண்டு ஜோடியாச்சு புருஷன் பொண்டாட்டி வந்து உட்கார்ந்துருக்கங்க பாத்தீங்களா? அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால 6 பவுன் செயின் பரிசு. ஏங்க, இவரு செயின் போடுறாராம், வந்து வாங்கிக்கோங்க.
ஏம்மா, இதை போய் அவர் வாங்க சொல்ற?
அவர் தாங்க என் புருஷன். அப்ப இவரு அவளோட புருஷன். ஆ, நல்லா இருக்கு.